கண்களை மூடி பக்தியோடு நாம் ஜெபிப்போமாக. இயேசுவே எங்கள் ஆண்டவரே, உம்மை முழுமனதோடு போற்றுகிறோம், துதிக்கிறோம், ஆராதனை செய்கின்றோம். உம்மை நம்பி விசுவசிக்கும் ஒவ்வொருவரும் வாழ்வின் ஒளியை பெற்றுக் கொள்ளுகிறார்கள். இயேசுவின் தூய இருதயமே, பற்றி எரிகின்ற சுவாலை விட்டு எரிகின்ற அந்த இதயத்தின் அன்பிற்குரியவர்களாக நாங்கள் ஒவ்வொருவரும் வாழ இந்த நாளில் எங்களை முழுமையாய் அந்த இதயத்திற்கு ஒப்புக் கொடுக்கிறோம். இயேசுவின் அன்பில் இணைந்து வாழ, அவருடைய இரக்கத்தில் மகிழ்ந்திருக்க, அவர் தருகின்ற நம்பிக்கையில் ஒவ்வொரு நாளும் அடியெடுத்து வைக்க இயேசுவே எங்களை ஆசிர்வதியும். உமது அருளினால் எங்களை நிரப்பியருளும். மனிதர்களாகிய நாங்கள் பலவீனமானவர்கள் ஆண்டவரே. அந்த பலவீனத்தினாலே பாவம் செய்கிறோம், தீமையோடு வாழ்கிறோம், தீய பழக்க வழக்கங்களுக்கு அடிமையாகி விடுகிறோம். உம்மை விட்டு சில நேரங்களில் விலகி போகிறோம். ஆண்டவரே, மனம் மாறுகிற போது, மனம் திருந்தி வருகிற போது, உமது இரக்கத்திற்காக மன்றாடுகிற போது, உம்முடைய மன்னிப்பிற்காக நாங்கள் உருகி வேண்டும் போது எங்களை மன்னித்து அரவணைத்து ஏற்றுக்கொள்வீராக. உமது இதயத்திற்குரிய அன்பர்களாய் எங்களை வாழச் செய்வீராக. இந்த முதல் வெள்ளிக்கிழமை எல்லா மக்களுக்கும் சிறப்பான ஆசீர்வாதமாய் அமைய, இந்த இறை வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவருடைய உள்ளத்திலும் இயேசு பிறக்க அன்பாய், அமைதியாய், உண்மையாய், நீதியாய் அவர் எப்பொழுதும் அவருடைய இதயங்களில் தவழ ஆண்டவரே, இந்த நேரத்திலே சிறப்பாக உம் பிரசன்னத்திற்காக வேண்டுகிறோம். உமது அருளுதவியால் நாங்கள் இந்த உலகத்திற்கு ஒளியாக, உப்பாக, சாட்சிகளாக வாழ வரம் வேண்டி ஜெபிக்கின்றோம். ஆமென்.